நமஸ்காரம் நேயர்களே. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். சனி காயத்ரி ரொம்ப பிரசித்தி வாய்ந்த காயத்ரி. இந்த காயத்ரியை முடிஞ்சது அப்படின்னா இந்த சனியோட காலகட்டம் வரும்போத உங்களால் முடிஞ்சது அப்படின்னா 51 தடவை இல்லை 108 தடவை சொல்லிட்டு வெளியில கிளம்புங்கோ. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துருவீங்க. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான காயத்ரி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பதிவு என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி 2025 ஒரு ஒரு ராசியா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா மீன ராசி அன்பர்கள் நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதாவது சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு நடக்கக்கூடிய பெயர்ச்சி கிடையாது, 2.5 ஆண்டுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய பெயர்ச்சி. அதாவது கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், 9 கிரகங்கள்ல ரொம்ப ஸ்லோவான கிரகம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி தான். ஒரு கட்டத்துல இன்னொரு கட்டம் போறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 2.5 வருஷ காலகட்டம். அதனாலதான் சனி பெயர்ச்சி உள்ள வருதுனாலே எல்லாருக்குமே ஒரு பயம் வர்றதுக்கு காரணம் அதுதான். மற்ற பயிற்சியெல்லாம் வந்தது அப்படின்னா ஒன்றரை வருஷம் அப்படி முடிஞ்சு போயிடும், ஏதோ தாக்கு கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம்னு நினைப்போம். சனி பயிற்சி அப்படி கிடையாது, 2.5 வருஷ காலம். அப்படிங்கும் போது அந்த 2.5 வருஷ காலத்துல அவர் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம அனுபவிக்க ரெடியா இருக்கணும். இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி 2025 மீனராசிக்காரர்களுக்கு சாதகமா பாதகமா. அதாவது வருகிற 29 மார்ச் 2025 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரவு 9:44 மணிக்கு குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய 4ஆம் பாதம் மீன ராசிக்கு சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியானார். அதாவது மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சனீஸ்வர பகவான் ஜென்ம சனியா உள்ள வர்றார். அதாவது கும்பராசியை மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 7.5 சனி முடியுது இந்த 29 மார்ச்சோட. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 29 மார்ச் 2025 அவங்களுக்கு கடைசி 2.5ன்னு சொல்லக்கூடிய அந்த பாதசனி காலகட்டம் ஆரம்பம். இப்ப மீனராசி அன்பர்கள் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஸ்டெச்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஜென்ம ராசி ஆரம்பம். சனீஸ்வர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீனத்துக்குள்ள ஜன்ம சனியா உள்ள வர்றார். சரி சார், ஜென்ம சனியா உள்ள வர்றார், நல்லதா கெட்டதா அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா வரக்கூடிய இடம் எது? குருவோட வீட்டுக்கு வர்றார்.
மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட வீட்டுக்கு சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சியாரார். அப்படிங்கும் போது குரு கொடுக்கக்கூடிய அவ்வளவு நல்ல விஷயங்களையும் சனி பகவானாலையும் கொடுக்க முடியும். அதுதான் வந்து இதோட தாத்பரியம். இப்ப என்ன அப்படின்னா, சனி வந்து குருவோட வீட்டுக்குள்ள வர்றதுனால குரு பண்ணக்கூடிய அவ்வளவு நல்ல விஷயங்கள் சனியால பண்ண முடியும். ஆனா சனி எந்த பொசிஷன்ல உள்ள வர்றார்? ஜென்ம சனியா வர்றார். ஃபர்ஸ்ட் 2.5 முடிஞ்சிடுத்து அவங்களுக்கு, விரய சனி முடிஞ்சிடுத்து, சொல்லவே வேண்டாம். பாவம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விரய சனி காலகட்டத்துல மீனராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, எண்ணத்தில் அடங்க முடியாத பிரச்சனைகள் வந்திருக்கும். அவங்க என்னைக்கே வச்சுக்க முடியாது, கையில கவுண்டே வச்சுக்க முடியாது. இப்ப அடுத்த ஸ்டெச் வர்றாரு, ரெண்டாவது 2.5 ஜென்ம சனியா உன்னோட இடத்துக்கு. அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, பயப்பட வேண்டாம் ஒன்னும், கவனம், அவ்வளவுதான். கவனம் நிதானம் ரெண்டும் தான் இருக்கணும், வேற எதுவுமே கிடையாது. ஒரு கையெழுத்து போடணும்னா கூட நம்ம எந்த பேப்பர்ல கையெழுத்து போடுறோம், என்ன விஷயத்துக்காக கை போடுறோம், என்ன விஷயத்துக்காக கையெழுத்து போடுறோம், யாருக்காக கையெழுத்து போடுறோம், இது மூணுத்தையும் ஆராயணும். புத்திசாலி என்ன பண்ணுவான் தெரியுங்களா? இந்த காலகட்டத்தில் இருக்கும் போத அதை போஸ்ட்போன் பண்ணது கவனிப்பான், அவ்வளவுதான். நம்மளால முடிஞ்சதுன்னா தள்ளி போடலாம். ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு ஃபைல் வருது, அந்த ஃபைலை நீங்க கையெழுத்து போட்டு இன்னைக்குள்ள நீங்க அனுப்பணும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். அப்படிங்கும் போத நீ என்ன பண்ணணும், நம்ம ப்ரெஷர் ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்லன்னு அந்த ஃபைலை 1க்கு 10 தடவை அவசரப்படாம பில் எல்லாம் வச்சிருக்கானா, எல்லாம் பண்ணலாமா, சாங்ஷன் பண்ணலாமா பார்த்து பண்ணினா நீ தப்பிப்ப. பார்த்து பண்ணல கையெழுத்த போட்டுட்ட அப்படின்னா உனக்கு எப்போ வேணாலும் செக் வைப்பார் அந்த இடத்துல. நீ வந்து அடுத்த உயர் அதிகாரிகள்ட்ட நீ பதில் சொல்லத்துக்கு ரெடியா வரணும். ஆனா என்ன ஒண்ணுன்னா, மீனராசிக்காரங்களுக்கு என்ன ஒரே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த வீட்டோட அதிபதி வந்து குரு அப்படிங்கும் போத சனி உள்ள வந்தாலும் குருவோட அந்த ஒரு சாரத்துல உள்ள வர்றதுனால அவர் கொடுக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் சனியால கொடுக்க முடியும். அப்படிங்கும் போது இவங்களுக்கு வந்து பாதகம் 50% என்றாலும் சாதகம் 50%. அப்படிங்கும்போது இந்த மீனராசியில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிதானமா செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் நல்லபடியா கைகூடும். அகலக்கால் பண்ணவே பண்ணாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. இவங்களுக்கும் நான் சொல்ற அட்வைஸ் என்னன்னா, மீனராசிக்காரங்களுக்கு அகலக்கால் வேண்டாம். உனக்கு எவ்வளவு கையிருப்பு, உன் கைக்குள் எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணு. ஆடம்பர செலவை அவாய்ட் பண்ணிடு, ஆடம்பர செலவை அவாய்ட் பண்ணிடு. அத்தியாவசிய செலவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடு, தப்பு கிடையாது.
வீட்டில் வந்து அரிசி இல்லை, ஒரு 10 கிலோ அரிசி வாங்கணும், அதெல்லாம் நீ வந்து அவாய்ட் பண்ணாத, செய்யி. இல்லை சார் ஒய்ஃப் கேட்குறா சார் ஒரு 10 பவுண்ட்ல நகை வாங்கணும், இந்த காலகட்டத்தில் வேண்டாம். முடிஞ்சதுன்னா சமாளிச்சு வெளியில வரக்கூடிய இதை பண்ணிக்கோ, நீ வேற எதுவும் பண்ண வேண்டாம். அத்தியாவசிய செலவு பண்ண வேண்டாம்னு சொல்ல, அது தாராளம் பண்ண, அனாவசிய செலவு வேண்டாம். ரெண்டாவது ஆடம்பரமான பொருள் வாங்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது இது வந்து உகந்த காலகட்டம் கிடையாது. இப்போ ஒரு வீட்டில் இருக்க, இந்த வீடு நல்லா இருக்கு, போயிட்டே இருக்கு, வீடு மாறலாம் இருக்கேன் சார் அப்படின்னு நீ யோசிச்ச அப்படின்னா ஒரு 2.5 வருஷ காலத்துக்கு போஸ்ட்போன் பண்ணு. முடிஞ்சதுன்னா அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு அந்த வீட்டுக்குள்ளேயே இரு, தப்பு கிடையாது. வீடு பழைய வீடுங்கிறதுனால தான் நீ மாறுற. அதே வந்து ஒரு 30,000 40,000 50,000 கொடுத்து நீ பெயிண்டை ஃபுல்லா அடிச்சுட்டு பண்ணிட்ட அப்படின்னா நீ தாராளமா அந்த வீட்டுல இருக்கலாம். இந்த மாதிரி புத்திசாலிகளா இருக்கவன் இந்த மாதிரி யோசிப்பான். இல்ல சார் இந்த வீடை நான் விற்க போறேன்னு சொல்லிட்டு நீ ஒரு ஏஜென்ட் மூலியமா கை மாத்துவ. அவன் என்ன பண்ணுவான், இந்த வீட்டுக்கு உண்டான பணத்தையும் கொடுக்காம அதையும் கொடுக்காம இழுத்தடிச்சு கடைசியில உனக்கு நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம பண்ணிடுவான். இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சர்வசாதாரணமா நடக்கும். ரெண்டாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். மீன ராசிக்காரங்க, மேஷ ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, இவங்க எல்லாருக்குமே உடல் அக்கறைங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருக்கணும். சின்ன கேஸ்ட்ரிக் தான், அடிக்கடி கொஞ்சம் அஜீர்ணமா இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்டான மெடிசன் பார்த்து எடுத்துங்கோ. இல்லையா அதுக்கு உண்டான நாட்டு வைத்தியம் என்ன இருக்கு அது பண்ணி ரெடி பண்ணி பண்ணிங்கோ. இல்லை சார் இன்னும் 2 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு கேர்லெஸ்னஸ் இல்லாத அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடக்கூடாது. அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் வந்து மீனராசிக்காரங்களுக்கு வராது. காரணம் ஏன் அப்படின்னா இப்போ அவர் இருக்க ஜென்ம சனி, விரைய சனியை தாண்டி வந்துட்டீங்க. அடுத்தது இப்போ வரப்போற இடம் வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால உங்க ஜென்ம இதுக்கு வந்து அவர் சனியா வந்து நிற்கிறாரு. அப்படிங்கும் போது எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை, வேற எதுவும் வேண்டாம். நிதானத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த லெவலை நீங்க கிராஸ் பண்ணிடலாம். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ஒன்னேன்னு சொல்லிக்கிறேன், என்ன அப்படின்னா கரெக்டான டைமுக்கு வேலைக்கு போங்க, கரெக்டான இதுக்கு வேலை என்ன கொடுக்குறாங்களோ சத்தம் போடாமல் செஞ்சுட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். உங்க உயர் அதிகாரிகள் மனசு நோகாமல் நடந்துட்டீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷ காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு சர்வசாதாரணமா காலகட்டம். அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், சென்ட்ரலா இருக்கட்டும் ஸ்டேட்டா இருக்கட்டும், ராணுவம், காவல்துறை, எல்லா நண்பர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா நிதானமா செயல்படுங்க, அவ்வளவுதான். எப்படி கும்பராசிக்கு சொன்னேனே அதே மாதிரி மீனராசி, ஏன்னா இவ எல்லாருமே ஏழரை சனியோட அந்த ஸ்ட்ரெச்சில் இருக்கீங்க அப்படிங்கும் போது கூடுதல் கவனம் தேவை, கூடுதல் கவனம் தேவை, கூடுதல் அக்கறை தேவை. கரெக்டான டைமுக்கு போங்க, வேலையை கரெக்டா பாருங்க. நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு கையெழுத்தும் ரொம்ப வேல்யூபிளான கையெழுத்து.
இது வந்து நமக்கு சாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிடாதீங்க. இந்த காலகட்டத்துல சாதாரணமான விஷயங்கள் கூட பூதாகரமான விஷயங்களா கிளம்பக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்படிங்கும் போத எந்த ஒரு விஷயம் நிதானமா செய்யுங்கோ. அதை தவிர மீனராசி காலகட்டத்து மீனராசிக்காரங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன் என்னன்னா, திருமண யோகம் நிச்சயமா உண்டு, குழந்தை பாக்கிய யோகமும் உண்டு, மனை வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்டு. ஆனா எல்லாமே அவசரப்படாம செய்தீர்கள் அப்படின்னா சிதறிய காரியம் பதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும் போத சின்ன சின்ன விஷயங்கள் தான். சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்க மைன்யூட்டா யோசிச்சு பண்ணினீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை நீங்க அவாய்ட் பண்ணலாம் இந்த காலகட்டத்துல. அதாவது என்னன்னா சின்ன விஷயம்தான், ஒரு சின்ன கையெழுத்து தான் போடணும்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன கையெழுத்து போடுறது it will என்ன சொல்லுவாங்க, கிரியேட்டர் என்ன சொல்லுவாங்க, பெரிய ப்ராப்ளமா உங்களுக்கு கொண்டு வந்து விடும். அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்துல உண்டு. காரணம் ஏன் அப்படின்னா ஏழரை சனியோட காலகட்டத்துல இருக்கிறதுனால. அப்படிங்கும் போது கூடுதல் கவனம் வச்சுங்கோ. மற்றபடி ஆலய வழிபாடு வியாழக்கிழமை அன்னைக்கு தவறாம குரு பகவானுக்கு நவகிரக சன்னதியில இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளக்கேத்துங்க, தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேத்துங்க. ரெண்டாவது எல்லா ராசியினரும் தவறாம நவகிரக சன்னதியில இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள்ளு விளக்கேத்துங்க. குலதெய்வ வழிபாட்டை நிறைய செய்யுங்க, ஆலய வழிபாடு நிறைய செய்யுங்க. நான் அதுக்கப்புறம் ஜென்ரலா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருடா வருடம் இந்த சனியோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல வருஷத்துல ஒரு தடவை தவறாம வீட்லயா இருக்கட்டும், பிசினஸ் செய்யக்கூடிய இடத்துலயா இருக்கட்டும், கடை கண்ணி வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் பண்றீங்களோ அந்த இடத்துல தவறாம ஒரு கணபதி ஹோமம் கட்டாயமா இந்த சனி தசை காலகட்டத்துல, அதாவது இந்த சனியோட பயிற்சி காலகட்டத்துல கட்டாயமா பண்ணுங்க. அது வந்து குடும்பத்துக்கும் நல்லது, உங்க உத்தியோகத்துக்கும் நல்லது, வருமானத்துக்கும் நல்லது, உங்கள் ஆயுள் ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே நல்லது. அதனால சனி உள்ள வராரேன்னு கவலைப்படாதீங்க. நீதிக்கரசர் உள்ள வரும்போத நீதி நேர்மை தவறாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது. அதனால இதை கவனமா மனசுல வச்சுங்க. ஏன் நான் ஒவ்வொரு பதிவிலையும் இந்த வார்த்தையை நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீதிக்கரசர், நீதிபதி, நீதிமான் அவரை நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஜோதிடத்தில் இருப்பதால் எனக்கு அதோட ரிசம்பிளன்ஸ் என்னன்னு தெரியும். என்னோட வேற யாருக்கும் அந்த விஷயம் தெரியாது. எந்த ஒரு ஜோதிடரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ஒரு கிரகங்களோட தன்மைகள் என்னங்கிறது கிளீனா தெரியும். சனீஸ்வரனை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். நீ பயப்படுற அப்படின்னா உன்கிட்ட பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நீ உன்கிட்ட இருக்கிற பிரச்சனையை நீ நிவர்த்தி பண்ணிட்ட அப்படின்னா சனியை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு எக்ஸாம்பிள் நான் சார், வேற யார்ட்டையும் போகாதீங்க, நான் இருக்கேன். லைவ் எக்ஸாம்பிள் உங்க கண்ணு முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கு.
என்னடா இருந்தாலும் இப்படி வந்து அவன் தன்னை தானே பெருமையா பேத்திக்கிறான்னு நினைக்காங்க. அப்படி சொல்லலை சார், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சனி திசையில தான் சார் என்னை வந்து ஜாதகத்துல வந்து உங்க முன்னாடி பேட்டி கொடுக்குற அளவுக்கு என்ன உட்காத்தி வச்சிருக்கேன் சார். ஆணவத்துல பேசல சார், அகங்காரத்துல பேசல. தயவுசெய்து மன்னிச்சிருங்க, தவறா இருந்தா மன்னிச்சிருங்க. ஆணவம் அகங்காரத்துல பேசல சார். என்ன மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும்னு தான் பேசுறேன். வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு என்ன சார் தேவை? நிம்மதியான தூக்கம் சார். அந்த நிம்மதியான தூக்கம் உனக்கு கிடைக்க வேண்டுமாயின் நீ என்ன பண்ணணும்? அடுத்தவனுக்கு நாலு காசு நல்லது பண்ணி பாருங்க சார். பொய்க்கு சொல்ல சார், நீங்களே நடைமுறையில செஞ்சு பாருங்க சார். ரோட்ல போறீங்க சார், ஓரமா உட்காந்துருக்கான் சார், ஒரு பொட்டலாம் அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பாருங்க சார். நீங்க நைட் நீ வீட்டுல படுத்துங்கய்யா, எழுதி வச்சுக்கயா, எப்படி கொரட்டை விட்டு நீ தூங்குறான்னு பாரியா, எந்த ஒரு கவலையும் இல்லை நீ தூங்குவ. காரணம் என்ன? மனது வந்து உனக்கு லைட் ஆயிடும். ஒரு நல்ல விஷயம் ஒருத்தருக்கு செஞ்சோம், ஒருத்தனுக்கு வயிறார சாப்பாடு போட்டோம்னு நீ நினைப்ப, அந்த ஆத்ம திருப்தி உன்னை வாழ வைக்கும். ஒரு நாள் ஒரு வேலைக்கு நீ செஞ்சதே உனக்கு இப்படி இருக்குன்னா, வருஷம் ஃபுல்லா நீ நல்ல விஷயங்களே நினைக்கிற, நல்லதே செய்யறன்னா, உனக்கு எந்த கிரகம் உள்ள வந்தா நீ ஏன் கவலை பண்ணணும்? சனி பெயர்ச்சியா இருந்தானே, குரு பெயர்ச்சியா இருந்தா, புதன் பெயர்ச்சியா இருந்தானே, ராகு கேது பெயர்ச்சியா இருந்தானே, உன் லைஃப் அவன் பார்த்துப்பான் சார். ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் கேட்டுங்க சார். குட் நைட்னு சொல்லிட்டு நம்ம படுத்துங்கிறோம் சார். குட் மார்னிங் சொல்ல நீ இருக்கியா இல்லையாங்கிறது உன் கையிலே கிடையாது. அப்புறம் எதுக்கியா உனக்கு? அந்த விஜயகாந்த் சொல்வார், எல்லா பதிவுலையும் சொல்வார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் அந்த பேசிய அந்த வார்த்தைகள். என்னையா காசு பணம் என்னையா கொண்டு போறீங்க அப்படிம்பார். அது நீங்க நினைச்சுக்கலாம், அந்த ஆள் ஏதோ புலம்புறேன் ஏதோ சொல்லலாம்னு சொல்லிட்டு. எவ்வளவு ஒரு மனதார வந்தக்கூடிய வார்த்தை அது. அது அந்த மாதிரிலாம் பேச முடியுமா சொல்லுங்க? என்ன காசு உண்மை தானே சார். செத்து போனும்போது என்ன சார் பண்றான்? ஒத்த ரூபா அவன் நெத்தியில வச்சு அனுப்புறான் சார். அந்த ஒத்த ரூபாவோட உன்னை உள்ள விட்டுருவான் அவன். வெட்டி அந்த ஒத்த ரூபா புடியும் தான் உன்னை அனுப்புவான். உன் இடுப்புல வந்து வெள்ளி அருணாக்குடியோ தங்க அருணாக்குடியோ வச்சிருந்தீன்னா அவன் உள்ள உன்னை அனுப்புறதுக்கு முன்னாடி அதை அவுத்துட்டாயே அனுப்புவான் வெளியில. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் நீ யாருக்காக ஓடி ஆடுற? முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. அத்தியாவசிய தேவைகள் எல்லாருக்கும் அவசியம்தான். ஒரு மனுஷன் சாப்பிடறதுக்கு சாப்பாடு, படுத்து தூங்கறதுக்கு இடம், போட்டுக்க துணி, இருக்க இடம், இது இம்பார்ட்டன்ட், எல்லாருக்கும் தேவை. ஒரு வீடு போதுமேயா, ஏன் ஊர் ஃபுல்லா நிலத்தை வளைச்சு போடுற? அது நியாயமா சம்பாதிச்சு நீ வளைச்சு போடு. 10 பேரை அடிச்சு முன்னேறி வளைச்சு போட்டு நீ யாருக்காக சேர்க்கிற? அடுத்த உன் ஜெனரேஷனுக்கு சர்வநாசம் ஆயிடுவான். ஞாபகம் வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ. இன்னைக்கு நீ படக்கூடிய கஷ்டம் யாரால தெரியுமா? உன்னோட எஸ்டர்ஸ், உன்னோட முன்னோர்கள் ஆடிய ஆட்டத்தோட விளைவு தான் நீ வந்து தருதலையா சுத்தின்னு இருக்க.
என்னடா இந்த மாதிரி பேசுறாரே தயவுசெய்து நினைக்காதீங்க. மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த ஓப்பனா சொல்றேன். உன் தாத்தா பாட்டி பண்ணின தப்ப நீ பண்ணாத, அதுதான் நான் சொல்றேன். It's a request, it's not a order, it's a request. நல்லா புரிஞ்சுக்கோ. நீ நல்லது செய்யற அப்படின்னா அந்த பெனிஃபிட் அனுபவிக்க போறது யார் தெரியுமா? உன்னோட மூணாவது தலைமுறை சொல்லக்கூட உன் பேரன் பேத்தியா அவன் தான். நீ நல்ல விஷயமா பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ, பிறக்கும் போதே புள்ள ஆஸ்திரேலியால பிறப்பான், பார்ன் வித் கோல்டன் ஸ்பூனு. பையன் பிறக்கும் போதே கழுத்துல நகையோட தான் பிறப்பான், ஜம்முன்னு இருப்பான். அதுவே நீ பண்ணின பாவங்கள், இருக்கிற வீடு நிலம் எல்லாம் போய் அந்த பேரம்பேத்திங்க வாடகை வீட்டுல கஷ்டப்படுவாங்க. நாளைக்கு அவன் தாத்தா பாட்டி போட்டோவை பார்த்தானா தூக்கி அடிக்க மாட்டான் ரோட்ல, எப்படி உன் மேல மரியாதை வரும்? இதெல்லாம் என்ன? Because of karma. எல்லா குழந்தையும் பிறக்கும் போது நல்ல குழந்தையா தான் பிறக்கிறது. உன்னோட கர்மா பலன், நீ வளர்ற விதம் எல்லாமே வேற. அப்படிங்கும்போது திருத்திக்க முயற்சி பண்ண, அவ்வளவுதான். இந்த பதிவுல என்னடா ஜோசியம் சொல்றான், அவன் என்னடா சும்மா அவன் காசுக்காக சொல்றான் அப்படின்னு நினைச்சுன்னா விட்டு போயிட்டே இரு, அவ்வளவுதான். என்னோட கான்செப்ட் அதுதான். ஜோசியத்தை பார்த்தா எல்லாரும் கிண்டல் தான் ஏன் பண்றீங்க, எல்லாரும் கோவப்படுறீங்க. அதுக்கு காரணம் என்ன? உனக்கு நல்லது சொன்னா அந்த ஜோசியர் டாப்ல இருக்கான், உனக்கு கெட்டது சொன்னா அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறது, அவனை ஆணவமா பேசுறது, அவனை அவமரியாதை பண்ணுறது. நான் என்ன சொல்றேன், நீ என்ன பங்காளியா, என் கூட இருந்தவனா, என் சொந்தக்காரனா, நண்பனா? ஒண்ணும் கிடையாது. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன், அவ்வளவுதான். காசு நான் ஒன்னும் சும்மா சொல்ல, நீ கொடுக்குற காசு கொடுக்குற, தட்சணை கொடுக்குற, நான் உனக்கு சொல்ல போறேன், அவ்வளவுதான். பட் அதுல இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை நீ எடுத்துக்கோ, வேற எதுவும் பண்ணிக்காத, ஓகேயா? அதனால தவறா எடுத்துக்காதீங்க. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி 50% உங்களுக்கு அட்வான்டேஜ், 50% டிஸ்அட்வான்டேஜ், ஓகேங்களா? அதுல நம்ம வந்து சாதகமான விஷயத்தை நம்ம சாதகமா எடுத்துக்கணும், பாதகமான விஷயத்துக்கு உண்டான விஷயங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம கரெக்டா பண்றோம் அப்படின்னா அந்த பிரச்சனையும் இல்லை. ஆலய வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, முடிஞ்சா நிறைய சர்வீஸ் பண்ணுங்க, அன்னதானங்கள் பண்ணுங்க, பொருள் தானம் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு எல்லா நல்ல விஷயமும் நடக்கும், கவலையப்படாதீங்க. உங்களுக்கு ஜோசியத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு இருக்கும், மொபைல் நம்பர். அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்கோ, உங்க ஜாதகத்தை அனுப்புங்கோ. என்னால முடிந்த நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு டெஃபினட்டா சொல்றேன், முயற்சி பண்றேன், செஞ்சு தரேன். உங்களுக்கு என்ன தசாபுக்தியில இருக்கீங்க, கிரகங்களோட தன்மை எப்படி இருக்கு, ஜாதகத்துல என்ன தோஷங்கள் இருக்கு, அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன, எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு நல்லபடியா பண்ணி கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா இதோட நிறுத்திக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க, அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதுல உண்டான பலன் அடையட்டும். இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையில தான் நான் அதை பண்ணினேன். பொறுமையோட இவ்வளவு நேரம் இந்த பதிவை நீங்க பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நேயர்களே. வணக்கம்.